ரொம்ப வினோதமாக பேட்டிங் பண்ணக்கூடிய மூணு greatest batsmen. Number three Faf du Plessis. இவருடைய பேட்டிங் ஸ்டைல கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்திருப்பீங்க. காலை மடக்கி பேட்டை வித்தியாசமான முறையில லிஃப்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஆடக்கூடியதா இவருடைய பேட்டிங் ஸ்டைல். இவருடைய பேட்டிங் ஸ்டைல நான் ட்ரை பண்ணும்போது டிரைவ் ஆடுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. இந்த ஒரு பேட்டிங் ஸ்டான்ஸை வச்சு இவர் பதினோராயிரம் ரன்களை இன்டர்நேஷனல் அளவுல குவிச்சிருக்காரு. அதனாலேயே தவிர்க்க முடியாத ஒரு தென்னாப்பிரிக்கா வீரராகவும் இவர் மாறி இருந்திருக்காரு. நம்பர் டூ ஸ்டீவ் ஸ்மித். இவருடைய பேட்டிங் ஸ்டைல் ரொம்பவே வியர்டா இருக்கும். பேட்டை எப்பவுமே லிஃப்ட் பண்ணியே தான் வச்சிருப்பாரு, கீழே தட்டவே மாட்டாரு. காலையும் அகட்டி தான் வச்சிருப்பாரு. இவர் ஷாட் ஆடுறதுமே வித்தியாசமா தான் இருக்கும். டிஃபென்ஸ் வைக்கிறது கூட வித்தியாசமா தான் வைப்பாரு. அதனாலேயே ஃபர்ஸ்ட் பாக்குற யாரா இருந்தாலுமே இவர் அவுட் பண்றது ஈஸி நினைச்சிருவாங்க. ஆனா ஆட ஆரம்பிச்சாருன்னா இவருடைய ஆட்டம் ருத்ரதாண்டவம் தான். இதனாலேயே ஆஸ்திரேலியாக்காக இவர் பதினாறாயிரம் இன்டர்நேஷனல் ரன்களை குவிச்சிருக்காரு. One of the greatest batsman of Fab ஃபோர்ல ஒருத்தராகவும் இவர் இருக்காரு. நம்பர் ஒன் சிவநாராயண் சந்திரபால். இவர் பேட்டிங் பண்றதை பார்க்கும்போது ரொம்பவே என்டர்டைன்மெண்டா இருக்கும். பவுலரை பார்த்து கால் வச்சு நிக்காம ஃபைனலுக்கு பார்த்து கால் வச்சு நிக்கக்கூடிய ஒரு பேட்டிங் ஸ்டான்ஸ் தான் இவர் வச்சிருக்காரு. ஆனா அந்த ஒரு பேட்டிங் ஸ்டான்ஸை வச்சு வெஸ்ட் இண்டீஸ்க்காக பதினோராயிரம் ரன்களை டெஸ்ட்ல கோச்சிருக்காரு, இருபதாயிரம் ரன்களை இன்டர்நேஷனல் அளவுல கோச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு பாலுக்கு ஆறு ரன் இருந்தப்போ அந்த மேட்சை வெஸ்ட் இண்டீஸ்க்காக ஜெயிக்க வச்சு கொடுத்திருக்காரு. இவருடைய பேட்டிங் ஸ்டான்ஸை பார்த்து நிறைய இளைஞர்கள் இன்ஸ்பயர் ஆகி இவரை மாதிரியே பேட்டிங் பிடிக்க வந்திருக்காங்க.